அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் தமிழ் பகுதி தான் முதல்ல பார்க்குறோம். தமிழானது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கணம், பகுதி ஆ அப்படிங்கிறது உரைநடை, இல்லை பகுதி ஆ அப்படிங்கிறது செய்யுள், பகுதி ஈ அப்படிங்கிறது உரைநடை. இப்போ இந்த மூன்று பகுதியும் நம்ம தனித்தனியாக பார்க்குறோம். முதலாவதாக பகுதி ஆவில் இலக்கணம். அந்த இலக்கணத்தினுடைய சிலபஸ் தான், பாடத்திட்டம் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ நம்மளுடைய சேனலில் இந்த பகுதி ஆவுக்கான தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி சிலபஸ் வைஸ் பார்க்கும்பொழுது 1 பொருத்துதல் முடிச்சிட்டோம், 2 தொடர்பும் தொடர்பு அறிதலும் அதுவும் முடிச்சிட்டோம், பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாத சொல்லை கண்டறிக, பிழை திருத்தம் பாயிண்ட் 6 வரைக்கும் நாம் கிளியராக கூடுதல் தகவல்களோட பார்த்துருக்கோம். அப்போ இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7 ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். இது நம்ம கூடுதல் வினாக்கள் இல்லாமல் நம்மளுடைய பாடத்திட்டம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடத்திட்டத்தில் என்ன ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நே வீடியோவுக்கு போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கக்கூடியது பகுதி ஆவல் 7ல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல்லை தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்குறோம். நேரத்துக்கு தகுந்தது போல் 7, 8 கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகே, முதலில் வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன், கண்டம் கான்டினென்ட், தட்பவெப்ப நிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன். வலசை அப்படிங்கிறது பல பறவை வந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து தான் என்னன்னு சொல்கிறோம், வலசை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக புகலிடம் அப்படின்னா சாங்சுரி, புவி ஈர்ப்பு புலம் அப்படின்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் அப்படிங்கிறது சூப்பர் கம்ப்யூட்டர், இதை தான் வந்து மீத்திறன் கணினி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக கோல் அப்படின்னா பிளானட், ஔடதம் அப்படின்னா மெடிசின். மீத்திறன் கணினி அப்படின்னா சூப்பர் கம்ப்யூட்டர், கோல் அப்படின்னா பிளானட், ஔடதம் மெடிசின், எந்திர மனிதன் ரோபோட், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், அஞ்சல் அப்படின்னா மெயில், ஆரம்ப பள்ளி அப்படின்னா பிரைமரி ஸ்கூல். குறுந்தகடு சிடி அப்படின்னு ஷார்ட்கட்டாக நம்ம சொல்லுவோம். அப்போ காம்பேக்ட் டிஸ்க் அப்படிங்கிறது தான் அது குறுந்தகடு எனும் சிடி. மேல்நிலை பள்ளி அப்படின்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல். மின் அப்படின்னா மின் நூலகம் அப்படிங்கிறத நம்ம மாற்றி கொடுத்துருப்போம். மின் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா மின் அப்படின்னு கிடையாது, அது இ லைப்ரரி அப்படிங்கிறது தான் மின் நூலகம். இ புக் அப்படின்னா மின் புத்தகம். இ அப்படிங்கிறது மின் அப்படின்னு வரும். அது கூட எந்த வேர்டு சேர்க்குறோமோ இ புக், எஸ்கூல் அந்த சம்மந்தம், இ காமர்ஸ் அது போல் சொல்கிறது. அப்போ இ லைப்ரரி அப்படின்னா நூலகம், மின் நூலகம். வெறும் லைப்ரரினா வந்து நமக்கு நூலகம், இ லைப்ரரி அப்படின்னா மின் நூலகம், இ புக் அப்படின்னா மின் புத்தகம், மின் படிக்கட்டு அப்படின்னா எஸ்குலேட்டர், மின் இதழ்கள் மேகசின், இ மேகசின், லிஃப்ட் அப்படின்னா மின் தூக்கி, நல்வரவு welcome, ஆயத்த ஆடை ரெடிமேடு ட்ரெஸ், சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், ஒப்பனை மேக்கப், சில்லுகள் சிப்ஸ், சிற்றுண்டி டிஃபன், பண்டம் அப்படின்னா கமாடிட்டி, கடற்பயணம் வயோஜ், பயண படகுகள் ஃபெரிஸ், தொழில் முனைவோர் என்டர்பிரனர், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், கலப்படம் அடுல்ட்ரேஷன், நுகர்வோர் கன்சியூமர், வணிகர் மெர்ச்சன்ட், நாட்டுப்பற்று மிஸ்டேக் இருக்கும், நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம், இலக்கியம் லிட்ரேச்சர், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளஞ்செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ் JRC அப்படின்னு சொல்கிறது ஸ்கூலில் இருக்கும் நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது. அதான் ஜேஆர்சியோடைய விரிவாக்கம் ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவை சங்கம். சாரணியர் சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் கைட்ஸ், சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர், மனிதநேயம் ஹியூமானிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி. அப்போ புதிய சமச்சீர் புத்தகம் 6ஆம் வகுப்பில் மொத்தம் 59 வார்த்தைகள் ஆங்கிலத்தில் உள்ள தமிழ் வார்த்தைகளை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததாக பார்க்கக்கூடியது 7ஆம் வகுப்பில் உள்ள ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல்லை பார்க்க இருக்கிறோம். ஊடகம் மீடியா, பருவ இதழ் மேகசின், மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், பொம்மலாட்டம் பப்பட்ரி, ஒலியியல் ஃபொனாலஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, இதழியல் ஜேர்னலிசம், உரையாடல் டயலாக், தீவு இஸ்லாண்ட், உவமை பரபிள், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், காடு ஜங்கிள், வனவிலங்குகள் வைல்டு அனிமல்ஸ், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, கதை பாடல் பேலட், பேச்சாற்றல் எலொக்ஷன், துணிவு கரேஜ், ஒற்றுமை யுனிட்டி, தியாகம் சாக்ரிஃபைஸ், முழக்கம் ஸ்லோகன், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், துறைமுகம் ஹார்பர், பெருங்கடல் ஓஷன், ஸ்ட்ரோம் புயல், மெரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம், மாலுமி செயிலர், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், நங்கூரம் ஆங்கர், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், கப்பல் தளம் ஷிப்யார்ட், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், நீதி மோரல், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், சீருடை யூனிஃபார்ம், பட்டம் டிகிரி, வழிகாட்டுதல் கைடன்ஸ், கல்வியறிவு லிட்ரேசி, ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், அழகியல் அஸ்தெட்டிக்ஸ், சிற்பம் ஸ்கல்ப்சர், தூரிகை பிரஷ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கருத்துப்படம் கார்ட்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நாகரிகம் சிவிலைசேஷன், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோர், கவிஞர் போயட், அறுவடை ஹார்வெஸ்ட், அயல் நாட்டினர் ஃபாரினர், நெற்பயிர் பேடி, நீர்ப்பாசனம் இரிகேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன், உழவியல் அக்ரோனமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், வறுமை பவர்ட்டி.
செல்வம் வெல்த், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி, லட்சியம் ஆம்பிஷன், அயலவர் நெய்பர், நற்பண்பு கோசிட்டி, பொது உடைமை கம்யூனிசம், சமயம் ரிலீஜியன், தத்துவம் ஃபிலாசபி, எளிமை சிம்பிளிசிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி, ஈகை சேரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்ட்ரின், வானியல் அஸ்ட்ரானமி. இது எல்லாமே 7ஆம் வகுப்பு புதிய சமச்சீர் பாடப்புத்தகத்தில் இருந்த ஆங்கிலத்திற்கான தமிழ் சொற்கள். அடுத்ததாக 8ஆம் வகுப்பை பார்க்குறோம். ஒலி பிறப்பியல் அப்படின்னா ஆர்டிகுலரி ஃபொனிட்டிக்ஸ், உயிரொலி வவ்வல், மெய்யொலி கான்சோனன்ட், கல்வெட்டு எபிகிராஃப், மூக்கொலி நாசல் கான்சோனன்ட் சவுண்டு, அகராதியல் லெக்சிகோகிராஃபி, சித்திர எழுத்து பிக்டோகிராஃப், ஒலியன் ஃபொனீம், பழங்குடியினர் ட்ரைபல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ட்ரைப்ஸ், மலைமுகடு ரிட்ஜ், சமவெளி பிளைன், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், பள்ளத்தாக்கு வேலி, சிறுத்தை லியோபர்ட், புதர் திக்கெட், மொட்டு பட், நோய் டிசீஸ், பக்கவிளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி அதுதான் ஆன்டிபயாட்டிக், மூலிகை ஹெர்ப்ஸ், ஹெர்பல் அப்படின்னு சொல்கிறோம் ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், மரபணு ஜீன், பட்டய கணக்கர் ஆடிட்டர், ஒவ்வாமை அலர்ஜி, நிறுத்தக்குறி பஞ்சுவேஷன், திறமை டேலண்ட், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், சீர்திருத்தம் ரிஃபார்ம், கைவினைப் பொருள்கள் கிராஃப்ட்ஸ், பின்னுதல் கினைட்டிங், புல்லாங்குழல் ஃப்ளூட், கொம்பு ஹோர்ன், முரசு ட்ரம், கைவினைஞர் ஆர்டிஷியன், கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, சடங்கு ரைட், நூல் த்ரெட்டு. இந்த நூல் அப்படிங்கிறது ஊசி நூல். அந்த நூல் அப்படின்னு சொல்கிறோம்னா அது புக், புத்தகத்தை சொல்லக்கூடியது நூல், புத்தகம் புக், இந்த நூல் த்ரெட். பால் பண்ணை டைரி ஃபேர்ம், தறி அப்படின்னா லூம்.
சாயம் ஏற்றுதல் டையிங், தையல் ஸ்டிச், தோல் பதனிடுதல் டேர்னிங், ஆலை ஃபேக்ட்ரி, ஆயத்த ஆடை ரெடிமேடு ட்ரெஸ், குதிரை ஏற்றம் எக்யூஸ்ட்ரியன், முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், ஆதரவு சப்போர்ட், தலைமை பண்பு லீடர்ஷிப், கதாநாயகன் த ஹீரோ, வெற்றி விக்டரி, வரி டேக்ஸ், சட்டமன்ற உறுப்பினர் member of legislative assembly, அதுதான் எம்எல்ஏ அப்படின்னு ஷார்ட் நேமில் சொல்லுவோம். எம்எல்ஏவுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர். தொண்டு சேரிட்டி, பகுத்தறிவு ரேஷ்னல், நேர்மை இன்டெகிரிட்டி, தத்துவம் ஃபிலாசபி, ஞானி செயின்ட், சீர்திருத்தம் ரிஃபார்ம், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், முனைவர் பட்டம் டாக்டரேட், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், வட்டமேசை மாநாடு ரவுண்டு டேபிள் கான்ஃபரன்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது 9ஆம் வகுப்பில் உள்ள ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல்கள். உருபன் மார்ஃபீம், ஒலியன் ஃபொனீம், ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர், பேரகராதி லெக்சிகன், குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன், நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி, வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், பதிவிறக்கம் டவுன்லோடு, பதிவேற்றம் அப்படின்னா அப்லோடு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பொருள் நமக்கு தேவையான சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறது பேர் பதிவிறக்கம். ஃபோட்டோவை நம்ம என்ன பண்ணுவோம், TNPSC apply பண்ணும்போது ஃபோட்டோ சைன் நம்மளுடைய சர்டிஃபிகேட்டை அப்லோடு பண்ணுவோம். அப்லோடு அப்படின்னா பதிவு ஏற்றம். ஏவுகணை மிசைல், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ், கடல் மைல் நாட்டிக்கல் மைல். நாட்டிக்கல் அப்படிங்கிறது தான் கடலின் தூரத்தை அளக்கக்கூடியது தான் இந்த நாட்டிக்கல் அப்படிங்கிறது. காணொலி கூட்டம் அப்படின்னா வீடியோ கான்ஃபரன்ஸ். பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் PNR. நம்முடைய ட்ரெயின் டிக்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா தெரியும் PNR number இருக்கும். That is பயணியர் பெயர் பதிவு, பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட். சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர். கலர் நிலம் சாலின் சாயில்.
தன்னார்வலர் வாலண்டியர். சொற்றொடர் சென்டென்ஸ். குடைவரை கோவில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஷரி. மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட். மெல்லிசை மெலோடி. மெல்லிசை மன்னர் யார் சொல்லுவாங்க? இசையில் வந்து மெல்லிசை மன்னர் வந்து MS விஸ்வநாதனை சொல்லுவாங்க. அதான் மெல்லிசை மெலோடி. ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபில்ம். புணர்ச்சி காம்பினேஷன். செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கரும்புச்சாறு சுகர்கேன் ஜூஸ். பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிச்சாறு வெஜிடபிள் சூப். இந்திய தேசிய இராணுவம் அதுதான் INA அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. எழுத்துரு ஃபாண்ட். மெய்யல் அப்படின்னா தத்துவம், இதை தான் ஃபிலாசபி. அசை அப்படின்னா சிலபிள். நம்ம வந்து ஓரசை தமிழில் அசை வாய்ப்பாடு சொல்லியிருக்கோம்ல, நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா. இன்னும் படிக்கலன்னு நினைக்கிறேன், அது நம்முடைய சிலபஸில் பாடமாக இல்லை. ஆனால் அது வந்து டெட்டு எக்ஸாம் மற்ற தமிழ் தகுதி தேர்வில் அது கேட்பாங்க. அசை வாய்ப்பாடு அழகிட்டு கூறுதல் அப்படிங்கிறது ஓரசை, ஈரசை, மூவசை, நாலசை அப்படின்னு பிரிக்கக்கூடியது, அதான் சிலபல். இயைபு தொடை ரைம், ரைமிங் வேர்டு. இயைபுனா ரைமிங்கை சொல்கிறது. எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் the letters. மனிதம் ஹியூமன். கட்டிலா கவிதை அப்படின்னா ஃப்ரீ வேர்ஸ். அந்த சிம்பிள் கொடுக்கறதுக்காக 9 அப்படின்னு வந்திருக்கும், அது வந்து ஃப்ரீ வேர்ட்ஸ். ஆளுமை பர்சனாலிட்டி. உருவக அணி மெட்டாஃபார். பண்பாட்டு கழகம் கல்ச்சுரல் அகாடமி. உவமை அணி அப்படின்னா சிமிலி. இது வரைக்கும் பார்த்தது 9ஆம் வகுப்பு பார்த்தோம். அடுத்ததாக 10ஆம் வகுப்பு. வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம தமிழில் படிக்கிறோம். அடுத்த காணொலி இருக்குது அதில் ஓரெழுத்து ஒரு மொழி, அதுதான் மோனோலிங்குவல். கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல். இது அடுத்த லைனில் வரக்கூடியது லேண்ட் ஃப்ரீஸ் அப்படிங்கிறது, இது இங்கே வரணும். லேண்ட் ஃப்ரீஸ்னால் நிலக்காற்று. டொர்னாடோ சூறாவளி. ஜீ ஃப்ரீஸ் லேண்ட் ஃப்ரீஸ்னால் நிலக்காற்று. இங்கே பார்த்தோம்னா சொல்கிறோம்ல, நிலக்காற்று அப்படிங்கிறது லேண்ட் ஃப்ரீஸ். சீ ஃப்ரீஸ்னால் கடல் காற்று. டெம்பஸ்ட் பெருங்காற்று. வைல்விண்ட் சுழல் காற்று. இது கடந்த TNPSC Group 4, Group 2 இதில் எல்லாம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அந்த ஃபொனீம், சிமிலி அப்படி எல்லாமே இந்த கடந்த இதில் பொறுத்துக அப்படிங்கிற ஆப்ஷனில் கேட்டிருந்தாங்க. நம்முடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து நாம் அதுக்குன்னு தனி பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி அதுலேயும் நம்ம போட்டிருக்கோம். அப்போ ப்ரிப்ரேஷன் பண்ணுற நண்பர்கள் நம்மளுடைய நீங்கள் அதாவது தேடும்போது சிரமப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இப்போ செய்யுள் அதுக்கு தனி பிளேலிஸ்ட்டு கொடுக்க போகிறோம். உரைநடைக்கு தனி பிளேலிஸ்ட்டு, இலக்கணத்துக்கு தனி பிளேலிஸ்ட்டு. இது இல்லாமல் இந்த பக்கம் முடிஞ்சதுக்கு பிறகு கொஷின், அதாவது ஒரு வீடியோவில் 25 வினாக்கள் கேள்வி பதிலாக கொடுக்க இருக்கிறோம். அதனால் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் இன்னும் நம்ம அதிகப்படியான வீடியோக்கள், பாடக்குறிப்புகள் மட்டும் இல்லாமல் ஆன்லைன் எக்ஸாமும் நம்ம ரெடி பண்ணுறோம். அதை இந்த ஸ்டடி மெட்டீரியலாக முடித்ததுக்கு பிறகு ஃப்ரீயாகவே நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டும் நடத்த இருக்கோம். டெய்லி கூட அந்த டெஸ்ட்டும் இருக்கும். பார்த்துக்கலாம் எப்படி டைம் கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு பண்ணலாம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம். டிவோஷனல் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம். ஆன்சியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். ஃபோல்க் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். எம்பலம் சின்னம். இன்டலெக்சுவல் அறிவாளர். தீசிஸ் ஆய்வேடு. சிம்பாலிசம் குறியீட்டியல். அஸ்தட்டிக்ஸ் அழகியல் அல்லது முருகியல். டெர்மினாலஜி கலைச்சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள். மைத் தொன்மம். கான்சுலேட் துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம். கெயில்ட் வணிக குழு. இரிகேஷன் பாசனம். டெர்ஷரி நிலப்பகுதி. பிலீஃப் நம்பிக்கை. ஃபிலாசபர் மெய்யியலாளர்.
ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி, ரெவிவலிசம் மீட்டுருவாக்கம், ஹியூமானிசம் மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை, கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். இது வரைக்கும் பார்த்தது 10ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பில் 47 வார்த்தைகள் இருக்குது. அடுத்ததாக 11 அழகியல் அஸ்தட்டிக்ஸ், இதழாளர் ஜேர்னலிஸ்ட், கலை விமர்சகர் ஆர்ட் கிராட்டிக், புத்தக மதிப்புரை புக் ரெவ்யூ, புலம்பெயர்தல் மைக்ரேஷன், மெய்யியலாளர் ஃபிலாசபர், இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங், ஒட்டு விதை ஷீல் சீட்ஸ், மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், அறுவடை ஹார்வெஸ்டிங், வேதி உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ், தூக்கணாங்குருவி வீவர் பேர்டு, வேர் முடிச்சுகள் ரூட் நோட்ஸ், தொழு உரம் ஃபேர்ம்யார்ட் மேனூர், இனக்குழு எத்னிக் குரூப், பின்னொட்டு சஃபிக்ஸ், முன்னொட்டு ப்ரிஃபிக்ஸ். இதெல்லாமே இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கிராமர். வேர்ச்சொல் அகராதி root word dictionary, earth environment புவிச்சூழல், பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலிமெண்ட்ஸ், கல்விக்குழு எஜுகேஷன் கமிட்டி, மூதாதையர் ஆன்செஸ்டர், உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன், செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ். இது அடுத்தது வரக்கூடியது. இதோடைய தொடர்ச்சி தான். கிளாசிக்கல் லாங்குவேஜ் தான் செம்மொழி. மன ஆற்றல் அப்படின்னா மென்டல் எபிலிட்டி, ஆவணம் டாக்குமெண்ட், உப்பங்கழி பேக்வாட்டர், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், படையெடுப்பு இன்வேசின், பண்பாடு கல்ச்சர், மாலுமி செயிலர், நுண்கலை ஃபைன் ஆர்ட்ஸ், தானிய கிடங்கு கிரைன் வேர்ஹவுஸ், ஆவணப்படம் டாக்குமெண்ட்ரி, பேரழிவு டிசாஸ்டர், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் எபிகிராஃப், ரெண்டு வார்த்தையும் சொல்லலாம். தொன்மம் மைத், உத்திகள் ஸ்ட்ராட்டஜிஸ், பட்டிமன்றம் டிபேட், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி, தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன், புனைப்பெயர் சூடோனிம். அங்கே பி வந்து சைலண்டாக வரும். சூடோனிம் அப்படிங்கிறது புனைப்பெயர். நாங்கூழ் புழு எர்த்து வாம், உலகமயமாக்கல் குளோபலைசேஷன், முனைவர் பட்டம் அப்படிங்கிறது பிஹெச்டி அப்படின்னு சொல்கிறது டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி, கடவுச்சீட்டு பாஸ்போர்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், பொருள் முதல்வாதம் மெட்டீரியலிசம். அப்போ இது வரைக்கும் பார்த்தது 11ஆம் வகுப்பில் உள்ள ஆங்கில சொல்லுக்கான தமிழ்ச்சொல். அடுத்ததாக 12ஆம் வகுப்பு. சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம், அர்ச்சிவ் காப்பகம், ஃபிக்ஷன் புனைவு, மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி, பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு, பிப்ளியோகிராஃபி நூல் நிரல், பிளாட்ஃபார்ம் நடைமேடை, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை, லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்குமிடம், ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி, மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி, லாபி ஓய்வறை, செக் அவுட் வெளியேறுதல், டிப்ஸ் சிற்றிகை, ஈகை, அதில் சிற்றீகை, டிப்ஸ் அப்படிங்கிறது ஈகை அப்படிங்கிறது நம்ம கொடுக்கறது, அதெல்லாம் கம்மியாக கொஞ்சமாக கொடுக்கறது டிப்ஸ். மினி மீல்ஸ் சிற்றுணவு, அரைவல் வருகை, விசா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. விசா வேறு பாஸ்போர்ட் வேறு, அதுக்கான தனி வார்த்தைகள் பாருங்கள். நுழைவு இசைவு அப்படிங்கிறது தான் விசா, பாஸ்போர்ட் அப்படிங்கிறது கடவுச்சீட்டு. கன்வேயர் பெல்ட் ஊர்திப்பட்டை, டிபாச்சர் புறப்பாடு, டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி, அஃபிடவிட் ஆணையுறுதி ஆவணம், அலிகேஷன் சாட்டுரை, ஜஸ்டிக்ஷன் அதிகார எல்லை, கன்விக்ஷன் தண்டனை, பிளைன்டிஃப் வாதி, ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர், சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, அனிமேஷன் இயங்குபடம், சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு, நியூஸ் ரீல் செய்தி படம், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். டெபிட் கார்டு பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை, வித்ட்ரால் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம், மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை, டெல்லர் அப்படின்னா விரைவு காசாளர், ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி, எரேசர் அழிப்பான், ஃபோல்டர் மடிப்புத்தாள், ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை, ஃபைல் கோப்பு, ஸ்டேப்லர் கம்பி தைப்பு கருவி. அப்போ இதுவரை இந்த காணொலியில் நம்ம முழுமையாக தனித்தனி காணொலியாக போடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நமக்கு அதுக்கு தனித்தனியாக போடுறதுக்கான டைம் இல்லை. ஒரு வீடியோ எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் மொழிக்கான ஆங்கில வார்த்தைகளை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இது நமக்கு வினா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே நம்ம கொடுக்கப்பட்ட மெட்டீரியலில் இருந்து தான் கேட்டாகணும். தமிழை பொறுத்த வரைக்கும் ஜிகேவில் வந்து வேணுமா வெளியிலேருந்து கேட்கலாம். ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம தயாரித்து கொடுக்குற மெட்டீரியல் நாம ஒன்றும் புதுசாக இங்கேருந்து தயாரிக்கலை. தமிழக பாடக்குறிப்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத வார்த்தைகளை சென்டென்ஸை தவிர்த்துட்டு தேர்வு நோக்கத்தோடு இருக்கக்கூடிய வார்த்தைகளை மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மெட்டீரியல் தேவைப்படும் தேர்வர்கள் ஒரு பக்கத்துக்கு வந்து நம்ம ஏற்கனவே 3 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து எதுக்கு அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட நூலுக்கு வந்து நம்ம 3 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்மளுடைய இந்த TNPSC பகுதி அ, ஆ, இ 3 பகுதிக்கும் ஒரு பக்கம் ஒன்றுக்கு 2 ரூபாய் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு நாங்கள் சாஃப்ட் காப்பி அனுப்புகிறோம். தேவைப்பட்டுச்சுன்னா கொரியரில் பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நான் உங்களுக்கு ஸ்பைரல் பைண்டிங் போட்டு அனுப்பவும் நம்முடைய அகாடமியிலேருந்து தயார் நிலையில் இருக்குது. இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பு குறைவு இருந்துச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய டெலகிராம் ஆப்பும் நாம் உருவாக்கியிருக்கோம். அதுலேயும் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதற்கான மெட்டீரியல் உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பி வைக்கிறோம். அடுத்த காணொலியில் நம்ம ஒலி வேறுபாடு அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.